இவ்வளோ தூரம் அம்மியில் அரைச்சி இவ்வளோ கஷ்டப்பட்டு வச்சு இவ்வளோ வேஸ்ட்டாக போச்சு. நீங்கள் போங்கடா, நீங்களும் உங்கள் குழம்பும் எல்லாம் வேஸ்ட்டாக போச்சு.
இந்த தடவை
போங்க. அதை பாருங்கம்மா, யானை அசைஞ்சு வருவதை பாருங்கம்மா.
பூண்டை உரி, இஞ்சியை வந்து வேறு கத்தி லேசாக வந்து சின்ன கத்தி இருக்குமா?
ம்
என்ன நான் நான் எங்கடா நிற்க போகிறேன்? என்ன ஒரு சுறுசுறுப்பே இல்லையே, கடமைக்கு ஏதோ உரிச்சிக்கிட்டு இருக்காங்க.
பூண்டெல்லாம் முளைக்க ஆரம்பிச்சிச்சியா?
என்ன போடுவான்?
ஏ கோழி முடியா?
அடுப்பு இந்த அப்படி போட்டு நல்லா
இதுக்காண்டி விட்டுறியா?
இங்கெல்லாம் வெயில் வந்துடும்டா.
இருக்காண்டி இல்லை,
அங்கே அங்கே போட்டாத்தேன் முழு முழு மரத்தில் போடுங்க, இல்லாட்டி அங்கே போட்டுக்கோங்க.
அந்த ஸ்பாட்லையா
கருங்கோழிடா.
உள்ளுக்குள்ளையா
நல்லா இருக்கு. ஓ அதாச்சும் ஒரு ஐம்பது ரூபா மாத்தியா?
இந்த கருங்கோழியை, கடக்கநாத்து கோழியை பாரம்பரிய முறையில் அம்மிக்கல்ல வச்சு சும்மா மசாலாலாம் அரைச்சி செம்மையாக சமைக்க போகிறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், வாங்க வீடியோ கொள்ளலாம்.
இருக்கா?
ஒரு கமானு கூட நல்ல கமான்.
வரமல்லி போட்டுக்கலாமா?
வரமல்லி. ம்
வரமல்லி போடுவேன் அள்ளி.
சரி, தனித்தனியாக போடணும்டா கொஞ்சம் கொஞ்சமாக. சரி போடு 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 சூப்பர்.
வரமல்லி, அடுத்து வந்து மிளகு,
மிளகு,
போனாதான்ப்பா அது இது இறங்கும்.
சீரகம்
சீரகம், சோம்பு அனைத்தும் போட்டு முதல்ல வறுக்கணும்.
இப்படிதான் போட்டுக்கிட்டு இதே டக்குன்னு இதாக காத்து
நல்லா கம்மி பண்ணுறா. டேய் கரு கரு கருகுது கருகுது.
எடு எடுத்து எடுத்து கீழே
வந்து வதக்க அப்படியே
வரமிளகா போட்டுக்கலாமா?
கையில்
அவளோட சேர்த்து கவர்ந்து
இல்லை வேற என்ன
ம்
மனசுல
ஏறு இங்கிட்டு
நக்கணும்.
அம்மிக்குள்ள இருக்க தண்ணியை தள்ளாம நீ வந்து அரைக்கிற.
தண்ணி வச்சுக்கிறா. டேய் தண்ணி கொஞ்சம் வச்சு சீரக பொடி வாங்கினீங்களா?
சீரகம் தான் இருக்குல்ல, அரைச்சிக்கலாம்.
கீரை பொடி
கொஞ்சம் இல்லை
பூண்டு நாஸ்டியாக அரைக்க விட மாட்டாங்க பிறகு.
அவன் கூப்பிடுன்னு சொல்லிட்டேன் சொல்லாரு.
நச்சு நச்சு
கொஞ்சம் கொஞ்சமாக தான் அரைக்கணும்.
அதை எடுத்துக்கிட்டேன் அப்படியே
அம்மி சின்னது. ஆ அப்படி நச்சுட்டு அப்புறம் ஜக் ஜக்னு சவுண்டு கேட்கணும்.
வெங்காயத்தை அரை.
இந்த வெங்காயத்தை மட்டும் வதக்குனீங்கன்னா பரவாயில்ல.
வெங்காயத்தை வெங்காயத்தை மட்டும் அரை, தக்காளி வேண்டாம்.
வதக்கணும். வர வரன்னு வரும்.
இந்த நம்பரை சேவ் பண்ணீங்கன்னா யாரும் நம்ம சம்மந்தம் கிடையாது. நம்ம இங்கே வாங்கி
வருது. சட்டி வடக்கு தெற்கு திரும்பி இருக்குண்ணே.
டேஸ்ட் மாதிரி இருக்குங்க.
என்னடா இதை கூட போட்டுருந்தாடா. டூ கே கிட்ஸோட பாட்டு கேட்குறதே எனக்கு கோடி புண்ணியம் அப்படின்னு. மொபைல் ஹேக் பண்ணுறேன்.
என்ன ரீசார்ஜ் பண்ணவே அவன்கிட்ட காசு இல்லை. அவங்க இருக்கு.
ஆமாடா.
ஆனால் தௌசண்ட் எயிட்டி
இறுதி கட்ட இறுதி இறுதி கட்ட படப்பிடிப்புல இருக்கான்.
அவங்க கத்தியில் வந்து வச்சுக்கிட்டு வெட்டுவாங்க. இதில் கறியற்ற
குழம்பு என்ன குழம்பு?
மிளகா வதக்க தேவையில்லாம.
ஆ, குழம்பு என்ன ரசமா சாம்பாரா? ம், காயெல்லாம் வெட்டி வச்சிருக்க.
தண்ணி ஊற்றி நல்லா அலசணும். லேசாக வந்து தண்ணியை தெளிச்சு விடு. ம்.
என்ன விருந்தா?
Hello hello.
பத்தாது, ரெண்டு கிலோயா? எண்ணெய் ஊற்றிக்கலாம்ப்பா.
ஆ
முதல் சோம்பு போட்டுக்கலாம்ப்பா. பா இடித்து அரைச்ச வெங்காயம் போட்டுக்கலாம்ப்பா. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா இடிச்சு போட்டுக்கலாம்ப்பா.
அதெல்லாம் கிண்டி போட்டு விட்டு
அம்மியில் அரைச்ச மல்லி சாந்து,
அது மல்லி அதுடா.
மல்லிச்சாந்துப்பா. அம்மியில் அரைச்ச மிளகா சாந்து. ம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்ப்பா.
சீரகத்தூள்.
சீரகத்தூள்
ம் தண்ணி தான் போடு.
போடலாமா?
போடு.
கருங்கோழிப்பா, வெட்டி வச்ச கருங்கோழியை போடுறோம்ப்பா. கறி வந்து ரெண்டு கிலோப்பா.
பார்த்து எரிச்சுடா அடுப்பு.
அடுப்பு ஓவர எரியுறாட்டி.
கொஞ்சம் தண்ணி ஊற்றி, கொஞ்சம் தண்ணி ஊற்றி. ம் கரண்டி எடுத்துக்க.
வேற ஒன்றும் தள்ளுறாங்க.
அதை பாருங்கம்மா, யானை அசைஞ்சு வருவதை பாருங்கம்மா.
அப்படியே கிண்டி விடுமா, கிண்டி விடுறா.
சவுண்டோட
இதை பூரா அள்ளிய
கோழி அவ்வளோ ஒன்றும் வந்து முத்தனை கோழி இல்லை.
பாரு, கையில் வச்சு பாரு.
அமுக்கி பாடுறா.
பாருங்க,
என்ன வேகலை.
வேகணும் நல்லா.
இல்லை இல்லை, செத்த இருக்கட்டும். வந்துருச்சு. ஆமாடா, அந்த சட்டியை தூக்கி இதில் தட்டை போடுறேன்.
ம்
இங்கேருந்து ஆங்கில மனுஷன் இது.
அப்படியா?
என்ன மாப்பிள்ளை வந்து த- தட்டை எடுத்துட்டேன்.
அப்படி தெரியும் நீ. அவ்வளோதான், அது எல்லாம் பத்தாது.
ஆ. திடீர்னு வந்துட்டு என்ன பண்ணுறது?
அவ்வளோ போதும், அவ்வளோதான் போதும். பொங்க சொன்னோம்.
சூடாக இருக்கா ரொம்ப? இல்லை இல்லை, ரொம்ப சூடாக இருக்கா?
இல்லை இல்லை,
கொஞ்சம்.
தலை கட்டாது தரா மேலே தூக்குடா.
ம்
போதும் போதும்.
இரு வரு.
பால் பாண்டி மட்டும்
சாப்பிடாத இரு, சொல்கிற கேளு, சாப்பிட
வாங்கிக்கிறேன் வாங்கிக்கிறேன்.
இரு இரு, சாப்பிட.
நீங்கள் இந்த பெக்கு கொடுத்தா படுத்துருவாங்க இருக்கு.
நண்பருடைய சமையலை பார்த்துட்டு சென்னையிலேருந்து வந்தேங்க. எப்படியோ ஏதோ இருக்குன்ட்டு வந்தேன். ரொம்ப டாப்பாக இருக்குது.